Audio Jungle.
Hi guys, welcome to Muppadai Training Academy. So இன்று காலையில் ஒரு நல்ல செய்தியோட தான் வந்திருக்கேன். தமிழ்ல பார்த்துருப்பீங்க. ஸோ எல்லா விஷயமும் இந்த வீடியோவில் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ சிலபஸ் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. சிலபஸ்ல என்ன விஷயத்தை புதுசாக சேர்த்திருக்காங்க, என்ன விஷயத்தை சொல்லலை, ஆன்லைனில் எக்ஸாம் நடக்க போதா இல்லையா, எல்லா விஷயத்தையும் இந்த வீடியோவில் ஃபுல்லாக சொல்ல போகிறோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்துட்டே இருங்க. ஸோ என்னென்ன டீட்டெயில்ஸ், எப்போ எங்கள் அகாடமியில் எஸ்ஐக்கான பேட்சை ஸ்டார்ட் பண்ணுறோம், ஸோ எஸ்ஐ எக்ஸாம் எப்போ வர்றதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது, எல்லா விஷயத்தையுமே சொல்ல போகிறோம். ஸோ எல்லாத்தையுமே ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டே இருங்க. ஸோ ஃபர்ஸ்ட் இன்று காலையில் சிலபஸ் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. எஸ்ஐ தாலுக் ஏஆர் டிஎஸ்பி, அதாவது தாலுக் எஸ்ஐக்கு வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா சிலபஸ் ரிலீஸ் பண்ணிருக்காங்க. நமக்கு ஆல்ரெடி தெரியும் எஸ்ஐ வந்து மூன்றா பிரிச்சுட்டாங்க. ஒன்று டெக்னிக்கல், ஒன்று ஃபிங்கர் பிரிண்ட், ஒன்று தாலுக் எஸ்ஐ. ஸோ தாலுக் எஸ்ஐ தான் அதிகப்படியான காம்படிட்டிவ்னஸ் போட்டி போடக்கூடிய ஒரு தேர்வு. ஏன்னா அனைத்து வகை பிரிவினரும் அனைத்து வகை சப்ஜெக்ட்ஸ் படிச்சவங்க எல்லாருமே போட்டி போட முடியும். டெக்னிக்கல் எஸ்ஐக்கு குறிப்பிட்ட டிபார்ட்மெண்ட்ஸ் மட்டும் தான் போட்டி போட முடியும். அதே மாதிரி ஃபிங்கர் பிரிண்ட் எஸ்ஐக்கு குறிப்பிட்ட டிபார்ட்மெண்ட்ஸ் படிச்சவங்க மட்டும் தான் போட்டி போட முடியும். ஆனா தாலுக் எஸ்ஐக்கு எல்லாருமே போட்டி போடலாம். ஸோ அதற்கான சிலபஸ் தான் ஃபர்ஸ்ட் ரிலீஸ் பண்ணிருக்காங்க. ஸோ சிலபஸ் பாத்தீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு பார்ட்டா எக்ஸாம் நடக்க போகுதுன்னு ஆல்ரெடி அனௌன்ஸ் பண்ணிருந்தாங்க. அதுல என்னன்னு பாத்தீங்கன்னா part one and part two. So part one வந்து உங்களுக்கு தமிழ் லாங்குவேஜ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் தான். ஸோ அவங்க என்ன சொல்லிட்டாங்கன்னா it's qualifying, அதாவது குவாலிஃபைங் பேப்பர் தான். அதில் ஒரு ஒரு மார்க், ஒரு மார்க்குக்கு ஒரு கொஸ்டின் இருக்கும், நூறு கொஸ்டின். ஸோ அதை எழுதி பாஸ் பண்ணிடணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ தமிழுக்கான சிலபஸை வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ ஆல்ரெடி எங்க அகாடமி சார்பில் நாங்கள் ஒரு பிடிஎஃப் ரிலீஸ் பண்ணியிருந்தோம் தமிழுக்கானது. அதே தான் டிட்டோ கொடுத்துருக்காங்க. என்ன கொஞ்சம் எடுத்திருக்காங்க, அவ்வளோதான். ஸோ எதையுமே கொஞ்சம் ரிமூவ் தான் பண்ணியிருக்காங்களே தவிர எக்ஸாக்டா வந்து அதுல நாங்க கொடுத்ததுல எதுவும் கூட குறையெல்லாம் கொடுக்கல, கொஞ்சோண்டு ரிமூவ் பண்ணிருக்காங்க, அவ்வளவுதான். ஸோ ஏற்கனவே நாங்க கொடுத்த சிலபஸ் தான். ஸோ எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இலக்கணம்னும் போது எழுத்து இலக்கணத்துல என்ன படிக்கணும், சொல் இலக்கணம், பொருள் இலக்கணம், பொருள் இலக்கணம், யாப்பு இலக்கணம். ஸோ இலக்கணத்தை தனியாக கொடுத்துருக்காங்க. இலக்கிய பகுதிகள். ஸோ நீ படிச்ச எல்லாமே வந்து இலக்கிய பகுதிகளில் இருந்து அதிகப்படியான கொஷின்ஸ் நம்ம வந்து செய்யுள்னு படிப்போம்ல அதெல்லாம். ஸோ அடுத்தது லாஸ்டா பகுதி வந்து தமிழ் அறிஞர்களும் தமிழ் அவர் அவர்கள் ஆற்றிய தமிழ் தொண்டும். ஸோ இந்த பகுதியை கொடுத்துருக்காங்க. ஸோ இதற்கு அடுத்தது தான் நீங்க எழுத போற main written examination. So first தெரிஞ்சுக்கோங்க, Tamil is an only eligibility paper. நீ அதில் அதிக மார்க் எடுக்கணுன்ற அவசியம்லாம் கிடையாது. குறைவான மார்க் எடுத்து, அதாவது அவங்க சொன்ன அந்த நாற்பது மார்க் எடுத்து பாஸ் பண்ணிட்டா அடுத்த பேப்பரை திருத்துவாங்க. ஸோ தமிழை பொறுத்த வரையும் நாங்கள் வந்து ஒரு டெஸ்ட் சீரிஸ் ஆரம்பிக்க போகிறோம் தமிழ் எலிஜிபிலிட்டி பேப்பரை கிளியர் பண்ணுறதுக்கு. ஸோ அந்த டெஸ்ட் சீரிஸை ஃபாலோ பண்ணீங்கன்னா நீங்கள் ஈஸியாக கிளியர் பண்ணி முடிச்சுட்டு போயிடலாம். ஓகேங்களா? ஸோ அடுத்தது உன்னுடைய main written exam. So general knowledge நாற்பது மார்க், அதாவது எண்பது கொஷினுக்கு நாற்பது மார்க் கொடுத்துருக்காங்க. ஸோ சைக்காலஜி அறுபது கொஷின் இருக்கும், முப்பது மார்க். ஸோ சைக்காலஜியில் எந்த விதமான சேஞ்சஸும் இல்லை, அதே முப்பது மார்க் அப்படியே இருக்கும் போது ஜென்ரல் நாலேஜ்ல வந்து என்னென்னலாம் சிலபஸ் சேஞ்ச் பண்ணிருக்காங்கன்னு பாருங்க. ஸோ ஜென்ரல் நாலேஜை பொறுத்த வரையும் ஒரு கேண்டிடேட் பேசிக்கா எப்படி புரிஞ்சு அவர் அட்டன் பண்ண போறார் ஒரு எக்ஸாமை, அவருக்கு வந்து எல்லா விதமான ஒரு எந்த வகை பிரிவினராக இருந்தாலும் சரி, எந்த டிபார்ட்மெண்ட் படிச்சிருந்தாலும் சரி, அவர் எல்லாமே என்ன பண்ணணும், அட்டன் பண்ற மாதிரியான ஒரு செட்டப் தான் இருக்கும். ஸோ இவன் தான் வந்து சயின்ஸ் படிச்சவன் தான் நிறைய கொஸ்டின்ஸ் அட்டன் பண்ண முடியும், வரலாறு குரூப் எடுத்துட்டு பிஏ ஹிஸ்ட்ரி அவங்களாம் படிச்சவங்க தான் அதிகமாக அட்டன் பண்ண முடியும். அப்படிலாம் நாங்கள் சிலபஸை செட் பண்ணலன்றதா ஃபர்ஸ்டே அவங்க கொடுத்துட்டாங்க ஒரு லைன்ல. ஸோ எல்லாருமே அட்டன் பண்ற மாதிரி காமனாக தாங்க நாங்கள் சிலபஸ் செட் பண்ணிருக்கோம். ஸோ ஜென்ரல் சயின்ஸ்ல என்னென்ன கொடுத்துருக்கோன்றதை பார்த்துக்கோங்க. ஸோ இதுதான் வந்து உங்களுக்கு இங்கிலீஷ்ல நாங்கள் கொடுத்துருக்கோம். தமிழ்ல வேணும்னா தமிழ்ல சிலபஸ் போயிட்டு வெப்சைட்லேயே தமிழ் அப்படின்னு கிளிக் பண்ணீங்கன்னா தமிழ்லேயே இந்த சிலபஸ்லாம் வரும். ஸோ எல்லாமே ஜென்ரல் சயின்ஸ் இருக்கு, உங்களுக்கு ஹிஸ்ட்ரி இருக்கு, ஜியாகிரபி இருக்கு, economics, Indian polity, general knowledge and current affairs. So உங்களை பொறுத்தவரை என்னெல்லாம் கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சயின்ஸை கவர் பண்ணும் போதே அதில் சயின்ஸ்ல வந்து எல்லாமே கொடுத்துட்டு இருக்காங்க. சயின்ஸை பொறுத்தவரையும் பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி அண்ட் பயாலஜி அப்படின்னு ஃபர்ஸ்ட் மென்ஷன் பண்ணதுனால உன்னுடைய புக்ஸ்ல இருக்கக்கூடிய மேஜர் டாபிக் அதுதான் கவர் ஆகும். அது மட்டும் இல்லாம எங்க அதை எடுப்பாங்க அதிகப்படியா அப்படின்னு பாத்தீங்கன்னா லெவன்த் அண்ட் டுவெல்த்ல இருந்து தாங்க எடுப்பாங்க. ஸோ லெவன்த் அண்ட் டுவெல்த் தான் நீங்க கான்சென்ட்ரேட் பண்ணி படிக்கணும். Because இங்க கொடுத்துருக்கிற பாதி இப்போ நமக்கு இங்க கொடுத்துருக்காங்க ஜெனடிக்ஸ், டயட் அண்ட் நியூட்ரிஷன், அதுக்கப்புறமா என்வாயன்மெண்ட் அண்ட் எக்காலஜி, இது எல்லாமே எதுல உனக்கு கவர் ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா பயாலஜில தான். லெவன்த் அண்ட் டுவெல்த் பயாலஜில தான் கவர் ஆகும். Next acids, bases and salts, இதெல்லாம் வந்து நீ பேசிக்கா சிக்ஸ்த் டு டென்த்ல படிச்சிருந்தாலும் இதோடைய மேஜர் டாபிக்ஸ் வந்து கவர் ஆகிறது வந்து லெவன்த் அண்ட் டுவெல்த்ல. ஸோ அது ஜென்ரல் சயின்ஸ். அதே மாதிரி ஹிஸ்ட்ரி, ஹிஸ்டரியை பொறுத்தவரை சிம்பிளா ரெண்டே லைன்ல முடிச்சிருக்காங்கன்னு நினைக்காதீங்க. ஸோ நிறைய அவங்க கொடுத்துட்டாங்க dates and events of Indian history, Indian ஹிஸ்டரியுடைய dates and ஈவெண்ட்ஸை ஞாபகம் வச்சுக்கோங்கன்னு சொல்லிட்டாங்க. அப்போ நீங்க ஃபுல் அண்ட் ஃபுல் தரோவா ஒவ்வொன்றுமே டிட்டோ டிட்டோ புக் டு அட்டை டு அட்டை படிச்சே ஆகணும் அது. ஓகேவா? அடுத்து geography, economics, Indian polity, general knowledge. So இதுல அவங்க தமிழை மென்ஷன் பண்ணல ஜிஎஸ்ல. ஸோ ஜிஎஸ்ல தமிழை மென்ஷன் பண்ணாததுனால தமிழ் எலிஜிபிலிட்டி பேப்பரோட நிற்கிறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்கு. ஸோ ஜிஎஸ்ல கேட்க வாய்ப்புகள் குறைவு, கேட்க வாய்ப்புகள் கம்மி. ஓகேவா? அது மட்டும் இல்லாம இங்கிலீஷையும் சொல்லல. ஓகேவா? மேக்ஸும் இதுல தான் கேட்பாங்க, அதையும் சொல்லல. ஸோ எதுவுமே சொல்லாததுனால வரணும் சொல்ல முடியாது, வராதுன்னு சொல்ல முடியாது. ஸோ தமிழ் வந்து நம்ம எப்படியும் எலிஜிபிலிட்டி பேப்பருக்கு படிக்க தான் போறோம். அதுவே நமக்கு ஜிஎஸ்ல கேட்டாலும் யூஸ்ஃபுல் தான். ஸோ அதெல்லாம் வந்து வரி பண்ணிக்காதீங்க, இதுல வரும் வராது அப்படின்லாம் சொல்லிட்டு. ஓகேவா? அடுத்தது சைக்காலஜி. சைக்காலஜி வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆல்ரெடி இருந்த சிலபஸே தான், ஒண்ணுமே புதுசாலாம் இல்லை. So logical analysis, numerical analysis, communication skills, இந்த மூணுமே ஈஸியாக முடிச்சிடலாம். ஏன்னா ரீசனிங் ஆப்ஸ் இதுதான். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்ஃபர்மேஷன் ஹேண்ட்லிங் கெப்பாசிட்டி அபிலிட்டி அப்படின்னு ஒரு டாபிக் இருக்கும். அது வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் அண்ட் இன்ஃபர்மேஷன் ஹேண்ட்லிங், ஒரு சூழ்நிலை வினாக்கள் கொடுத்துட்டு எப்படி அந்த சூழ்நிலைக்கு நீ ரியாக்ட் பண்ற அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் கொஸ்டின்ஸ். ஸோ அதுக்கு அதே தான் காமன் சிலபஸ் தான். இதே தான் டிபார்ட்மெண்டல் கோட்டாக்கும். ஸோ டிபார்ட்மெண்டல் கோட்டாவை பொறுத்த வரையும் அவங்களுக்கு டிபார்ட்மெண்ட்ல படிச்ச அந்த தான். இங்க பாருங்க, ஓப்பன் கோட்டா சிலபஸ் தான் அவங்களுக்கும் இருக்கும்னு சொல்லிட்டாங்க. ஸோ இதுல வந்து ஒரு ட்விஸ்ட் என்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழை வந்து எலிஜிபிலிட்டி பேப்பரா வச்சுட்டாங்க நமக்கு. அதே மாதிரி இந்த சிலபஸையும் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. இப்போ நம்மளுடைய பெரும்பாலான கொஸ்டின்ஸ் வந்து எக்ஸாம் ஆன்லைன்ல நடக்க போதா இல்லை எப்படி நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு டவுட் இருக்கும். ஸோ இப்போ அதற்கான தகவல் தான் நான் சொல்ல போறேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஒன்று கிளியரா புரிஞ்சுக்கோங்க, ஒரு ஆன்லைன்ல எக்ஸாம் நடத்தணும் அப்படின்னா என்ன ப்ரொசீஜர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு அதுக்கேற்ற சிஸ்டம் ஃபெசிலிட்டிஸ் வேணும். ஸோ ஒரு லாட் ஆஃப் கேண்டிடேட் அப்பியர் ஆகக்கூடிய ஒரு எக்ஸாம் இது. ஸோ ஒரு லாட் ஆஃப் கேண்டிடேட் அப்பியர் ஆகக்கூடிய இந்த ஒரு எக்ஸாமுக்கு ஃபர்ஸ்ட் ட்ரையல் அண்ட் எரர் பேஸ் பேஸ்ல உனக்கு ஆன்லைன்ல எக்ஸாம் நடத்தி அதுல எதனா தப்பு நடந்தா நிறைய பேருடைய மாணவர்களுடைய வாழ்க்கையை தான் பாதிக்கும். ஸோ ஆன்லைன்ல எக்ஸாம் நடக்குமானா நடக்கும், வாய்ப்புகள் இருக்கு. இப்ப இப்ப இருக்கானா இந்த எக்ஸாமுக்கு வர வாய்ப்புகள் இல்லை. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா இப்ப மூன்று எஸ்ஐ பிரிச்சிருக்கு, technical, finger print and then taluk. So technical S I வந்து பாத்தீங்கன்னா மிக மிக குறைவான பேர் தான் அப்பியர் ஆவாங்களே, ஓகேங்களா? ஏன்னா அது வந்து இசி டிபார்ட்மெண்ட் முடிச்சவங்க மட்டும் தான் அப்பியர் ஆகக்கூடிய ஒரு எக்ஸாம். ஸோ அப்படி அப்பியர் ஆகும் பொழுது அவர்களுடைய ஸ்ட்ரென்த் ரொம்ப கம்மி, எக்ஸாம் நடத்துறதுக்கு வந்து ரொம்ப சுலபமா இருக்கும். ஸோ ஃபர்ஸ்ட் யாரை வச்சு டெக் பண்ணுவாங்கன்னா டெக்னிக்கல் எஸ்ஐக்கு தான் வந்து ஆன்லைன் எக்ஸாம் வச்சு டெஸ்ட் பண்ணுவாங்க. ஸோ அவர்களுக்கு அது வந்து சக்சஸ்ஃபுல்லா நடந்து முடிஞ்சிடுச்சு முடியும் பட்சத்துல வந்து இந்த எக்ஸாமுடைய ப்ராசஸ் அடுத்தடுத்த எக்ஸாமுக்கு கேரி ஓவர் ஆகும். அதே லைனை தான் அவங்க தெளிவா மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. ஸோ டெக்னிக்கல் எஸ்ஐக்கு நாங்கள் ஃபர்ஸ்ட் ஆன்லைன்ல எக்ஸாம் கண்டக்ட் பண்ணுவோம், அதை பொறுத்து அடுத்தடுத்த எக்ஸாமுக்கு என்ன ஆகும், கேரி ஓவர் ஆகும். That means online exam அடுத்தடுத்த எக்ஸாமுக்கு கேரி ஓவர் ஆகும்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால இந்த வரக்கூடிய தேர்வு ஆன்லைன்ல நடக்குமானா டெஃபினட்டா ஆன்லைன்ல நடக்க வாய்ப்புகள் கம்மின்றதை விட வாய்ப்பே இல்லை. ஸோ அது மட்டும் இல்லாமல் தமிழ் எலிஜிபிலிட்டி பேப்பர் இருக்கு. ஸோ மார்னிங்கும் சிஸ்டம் எங்கேஜ் பண்ணி ஆஃப்டர்நூனும் சிஸ்டம் எங்கேஜ் பண்றதுன்றது ரொம்ப கஷ்டம். ஸோ அதனால வந்து இந்த வருடம் ஆன்லைன்ல தேர்வுகள் நடக்க வாய்ப்பே கிடையாது. ஸோ நீங்க அதை ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கோங்க. ஸோ ஃபிங்கர் பிரிண்ட் எஸ்ஐக்கு வந்து அனௌன்ஸ்மெண்ட் விரைவில் அதுக்கும் வரலாம். ஸோ ஃபிங்கர் பிரிண்ட் எஸ்ஐக்கு வந்து படிக்கிறவங்கன்றவங்க சேம் சிலபஸ் தான். அவங்களுக்கும் தமிழ் எலிஜிபிலிட்டி பேப்பர் இருக்கு, அவங்களுக்கும் சைக்காலஜி இருக்கு, அவங்களுக்கும் ஜிஎஸ் பேப்பர் இருக்கு. ஸோ என்னன்னா அவங்களுக்கு அறிவியல் இருந்து அதிகப்படியான கேள்விகள் வரப்போது அதை மட்டும் நல்லா புரிஞ்சுக்கிட்டா போதும், வேற எதுவுமே அவங்களுக்கு தெரிய தேவையில்லை. ஓகேவா? ஃபிங்கர் பிரிண்ட் எஸ்ஐக்கும் சேம் சேம் கான்செப்ட் தான், அதனால அதையும் படிச்சு வச்சுக்கோங்க. ஸோ எங்க அகாடமியில எப்போ வந்து எஸ்ஐக்கான நியூ பேட்சஸ் ஸ்டார்ட் பண்ண போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கம்மிங் மண்டே, அதாவது வரக்கூடிய திங்கட்கிழமை இருபத்தி ஒன்று இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு வந்து வந்து பேட்ச் தொடங்குற நியூ பேட்சஸ். ஸோ எஸ்ஐக்கு சேர்ந்து படிக்கணும், பாஸ் ஆகணும் அப்படின்னு விரும்புகிற நபர்கள் வந்து கீழே தெரியிற டிஸ்பிளே நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. Seven two double zero four double zero three nine five அல்லது seven two double zero four double zero three nine eight. மேலும் புத்தகங்களும் வந்து எஸ்ஐக்கு வந்து ரெடியாக இருக்கு. ஸோ அதுவும் வந்து விற்பனையில தான் இருக்கு. ஸோ அதை வேணுன்றவங்களும் seven two double zero four double zero three nine five அல்லது seven two double zero four double zero three nine eight நம்பருக்கு கால் பண்ணி உங்களுடைய புக்ஸ் ஆர்டர் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. Thank you.